ஃபர்டிலிட்டிக்கு வந்து ஃபீமேல் வந்து காரணம் அப்படிங்கிறது 50% இருந்தாலும், ஆண்களும் 50% வந்து காரணமாக இருக்காங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனாலும் கூட வந்து அவங்களுக்கு ப்ராப்பராக வந்து குழந்தை வந்து தங்காது. இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கும் பொழுது நிறைய மேலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஸ்பெர்மோட மொட்டிலிட்டி வந்து கம்மியாக இருக்கும். ஸ்பெர்மோட உருவ அமைப்பில் நிறைய கம்மியாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனும் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அந்த மூவ்மெண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்க தொடர்ந்து உட்காந்துக்கிட்டே வேலை செய்கிறது. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற ஃபுட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நமக்கு ஒரு கிழங்கு வகைகள், சிப்ஸ் வகைகள் இதெல்லாம் தான் நம்ம நிறைய சாப்பிட்றோம். இதுவும் ஒரு மந்த தன்மையை வந்து உண்டாக்குது அப்படின்னா அந்த விந்தணுக்களுடைய அசைவு தன்மையில வந்து பாதிப்பு உண்டாகும். இதனால கன்சீவ் ஆனாலும் அடிக்கடி அபார்ஷன் வந்து ஆகும். ஒரு குழந்தை அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான தாம்பத்தியத்தினோட ஒரு வெளிப்பாடாக தான் வந்து இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயமே அவங்க ரெண்டு பேருக்கும் டைமிங்ஸ் வந்து ப்ராப்பராக செட் ஆகாது. அதே மாதிரி நிறைய நைட் டியூட்டி இருக்கக்கூடியது. இந்த ஒரு அரை நாளுக்குள்ள ஒரு மேலும் ஃபீமேலும் வந்து ஒரு மனது ஒன்றி போய் இருந்தாங்கன்னா தான் அவங்களுக்கு வந்து கருத்தரிக்கும். இது வந்து ஒரு நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம அவங்க கிட்ட சொல்லுவோம், நீங்கள் வந்து ஆரோக்கியமான ஒரு தாம்பத்தியத்தில் இருக்கணும், அதனோட தொடர்ச்சியாக தான் உங்களுக்கு குழந்தை வரணும்னு சொன்னா, இல்லை மேடம் இது வந்து இந்த டேட்டில் இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ தூரம் எனக்கு ஒரு பெயின்ஃபுல்லாக இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கே வந்து இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு மெக்கானிக்கலாக வந்து நடக்குது. அப்போது இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு டாஸ்க் மாதிரி ஆயிடுது. இது ஒரு இயற்கைங்கிறத மறந்து நம்ம ஒரு டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அப்போ தான் எனக்கு 1 இயர்க்குள்ளே நடக்கலை அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்கள் எத்தனை முறை ஆரோக்கியமான தாம்பத்தியத்தில் இருந்தீங்க? ஸோ குழந்தைக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் வந்து மசாலா ஐட்டங்கள், அதே மாதிரி வந்து நீங்கள் நிறைய கலர்ஃபுல்லான சில ஐட்டம்ஸ்லாம் இருக்கலாம், அதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. வீட்டிலே மசாலா தயாரித்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா பெரும்பாலும் அங்கேருந்து தான் வந்து பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ உணவுப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் பழங்கள், காய்கறி, கீரைகள் நிறைய எடுத்துட்டு நட்ஸ் வகைகள் வந்து நிறைய எடுத்துக்கலாம். ஜங்க் ஃபுட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது.
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ இருக்க நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் மேம், குழந்தையின்மை வந்து நிறையா பேருக்கு இப்போ ப்ராப்ளமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ தெருவுக்கு 4 திறந்து வச்சுருக்காங்க. நிறைய ஹாஸ்பிட்டல் வந்துடுச்சு மேம். இது என்ன ரீசன்னால இந்த பிரச்சனை வருது மேம்?
இப்போ நம்ம நிறைய ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் புதுசு புதுசாக பார்க்குறோம். ஒவ்வொரு தெருவுக்குமே வந்து வருது. ஃபர்டிலிட்டிக்கு வந்து ஃபீமேல் வந்து காரணம் அப்படிங்கிறது 50% இருந்தாலும் ஆண்களும் 50% வந்து காரணமாக இருக்காங்க. ஃபீமேலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காமனான ரீசன் பார்த்தீங்கன்னா pcod, அந்த சினைப்பையில் நீர் கட்டி இருக்கிறது. அதே மாதிரி அந்த கருக்குழாய் அடைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் காரணமாக இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனாலும் கூட வந்து அவங்களுக்கு ப்ராப்பராக வந்து குழந்தை வந்து தங்காது. ஸோ இந்த மாதிரி கேட்டகரியிலே நிறைய பேர் வந்து இருக்காங்க. பட் நம்மளோட இன்னைக்கு லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது நிறைய சேஞ்சஸ் வந்துருச்சு. நம்ம நிறைய வந்து ஹை கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய ஃபுட்டு வந்து எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு எக்ஸசைஸே இல்லை, நைட்டில் ரொம்ப லேட்டாக தான் வந்து நம்ம தூங்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம லைஃப் ஸ்டைலில் இருக்கும்போது மெயினாக ஃபீமேலுக்கு வந்து அந்த ஹார்மோன்ஸ் ரொம்ப சென்சிட்டிவானது. ஸோ அந்த ஹார்மோன்ஸ் வந்து ஒரு இம்பேலன்ஸ் ஆகும் பொழுது தான் ஸோ அவங்களுக்கு pcod மாதிரியான பிரச்சனையோ, தைராய்டு மாதிரியான பிரச்சனையோ இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. பட் இதெல்லாம் எதுவுமே இல்லைனாலும் கூட ஒரு குவாலிட்டியான கருமுட்டை வந்து உருவாகிறது இல்லை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ நீங்கள் பெண்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் பெரும்பாலும் மார்னிங் வந்து ஏதாவது ஒரு 2 தோசை சாப்பிட்றாங்க, இல்லை ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா வெளியில தான் வந்து அவங்க ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது. இதெல்லாமே வந்து அவங்களுடைய எக்கு நல்லா உருவாகிறதுக்கு தேவையான ப்ரோட்டீன் கிடைக்கிறது இல்லை. ஸோ மேக்ஸிமம் வந்து எப்போவாவது ஒரு சுண்டல் எடுத்துக்கிறாங்க, இல்லை அப்படின்னா வந்து ஃப்ரைடு சிக்கன் தான் எடுத்துக்கிறாங்க, ஹெல்த்தியான விஷயங்கள் எடுத்துக்கிறது.
இப்போ நிறைய பேர் அதை நிறைய சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க.
ஸோ இந்த ப்ரோட்டீன்லாம் கிடைக்கல அப்படின்னா நம்ம கருமுட்டை உருவாகிறதுக்கு நல்ல ப்ரோட்டீனும் நல்ல ஃபேட்டும் அவசியம். ஸோ இந்த 2 விஷயம் கிடைக்கல அப்படிங்கும் பொழுது ஹெல்த்தியான கருமுட்டை உருவாகிறது இல்லை. ஸோ அதனாலையும் நிறைய பேருக்கு குழந்தையின்மை வந்து நம்ம சமீபமாக பார்க்குறோம்.
இப்போ குண்டா இருக்கவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை வருது, ஒபிசிட்டியா இருக்கவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்குன்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க மேம். அது உண்மைதானே?
ஆமாம், இப்போ pcod இருக்கிறவங்களுக்கு உடல் பருமன் வந்து இருக்கும். ஸோ அதில் ஒரு கேட்டகரியில் வந்து தின் பிசிஓஎஸும் வந்து இருக்காங்க. ஆனால் உடல் பருமன் அப்படிங்கிறது வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் கூட அவங்களுடைய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறது. ஸோ இதெல்லாமே வந்து குழந்தையின்மைக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இந்த ஒபிசிட்டி பற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய என்ன பண்ணுறாங்க, ஸோ நான் என்ன ஃபுட்டு சாப்பிட்றேங்கிறத நான் பார்க்குறேன். அதே மாதிரி வந்து எக்ஸசைஸ் கூட நான் ஓரளவு பண்ணுறேன் டாக்டர், ஆனாலும் எனக்கு வெயிட்டே குறையலை அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து காலையில் சாப்பிட்றதே இல்லை, இது நிறைய பேரோட ஒரு ஸ்டேட்மெண்ட். காலையில் நான் வந்து சாப்பிட்றதே இல்லை, அப்போ தான் எனக்கு வெயிட்டு குறையும். ஆனால் ஒரு மத்தியானம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜங்க் ஃபுட் ஏதாவது வந்து எடுத்துக்குவாங்க. ஈவினிங் ஆக ஆக அவங்களால பசியை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பஃபோ இல்லை வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸோ வந்து ஒரு பசியோடு இருந்து கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபுட்டு எடுத்துக்கக்கூடிய ஒரு கண்டிஷனுக்கு வந்து போயிடறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து ஒரு லைஃப் ஸ்டைலில் போயிட்டுருக்காங்க. பட் சில பேருக்கு கொஞ்சம் அவேர்னஸ் இருக்குது. ஸோ நான் ஒரு டயட்டில் இருக்கேன், ஒரு எக்ஸசைஸ்லாம் நான் பண்ணுறேன், ஆனாலும் வெயிட் குறையலை. ஸோ இது வந்து இன்ஃபர்டிலிட்டிக்கு ஒரு ரீசனாக இருக்குது, பிசிஓடிக்கும் ஒரு ரீசனாக இருக்குது. எதனால் அவங்களுக்கு நமக்கு வெயிட் குறையலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ், அதிகப்படியான ஸ்ட்ரெஸ். ஸோ அவங்க வந்து இப்போல்லாம் நம்ம வந்து நிறைய உடல் உழைப்பை தாண்டி மைண்டில் தான் நிறைய உழைச்சிக்கிறோம். ஸோ நிறைய அங்கே தான் வந்து டிராஃபிக் ஜாம் ஆகுது. ஸோ அந்த அளவுக்கு அவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னா அவங்க உடம்புக்குள்ளே இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சுரக்குது. அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனோட வேலை என்ன அப்படின்னா fight or flight reaction. So நம்ம வந்து ஒன்று ஓடணும், இல்லை நம்ம எதிர்த்து போராடணும். அதுக்கு உடம்புல நிறைய குளுக்கோஸ் தேவை. ஸோ ஆனால் நம்ம இப்போ வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு உட்காந்துட்டே இருக்கிறதுனால அந்த குளுக்கோஸ் வந்து ரத்தத்தில் நிறைய அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம பாடி வந்து அதை ஃபேட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சிடுது. இந்த ஃபேட்டு தான் ஹார்மோன்ஸ்க்கு வந்து ரா மெட்டீரியல். ஸோ நிறைய ஃபேட் ஆக ஆக நம்ம உடம்புல ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து வந்துடுது. ஸோ என்ன தான் நீங்கள் டயட் வந்து பண்ணாலும் சரி, எக்ஸசைஸ் பண்ணாலும் வெயிட்டை குறைக்க முடியறதில்ல.
அன்லெஸ் நமக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கணும். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இன்னைக்கு வாழ்க்கை கிடையாது. பட் ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
அந்த உடம்பு குறைக்கிறதே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கிறாங்களோ மேம்?
ஆமாம், ஏன்னா நீங்கள் pcod இருக்குன்னு சொல்லி பார்த்தாலும் சரி, அதே மாதிரி வந்து ஒரு முழங்கால் வலி இருக்குது, இல்லை வந்து உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக சக்கரை வியாதி வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது வெயிட்டை குறைங்க எல்லாம் சரியாயிடும்னு சொல்லுவாங்க. பட் அங்கே தான் இன்னும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுவாங்க. எப்படி வெயிட்டை குறைக்கிறதுனே தெரில டாக்டர். இது உடம்போட பேட்டர்னை வச்சு நம்ம சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உடம்போட நடுப்பகுதி மட்டும் நல்லா வந்து குண்டாக இருக்கும், கை காலெல்லாம் வந்து ஒல்லியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வயிறு, தொடைப்பகுதி இந்த ஏரியாக்களில் மட்டும் நல்லா வெயிட் போடும், கை கால்லாம் ஒல்லியாக இருக்குது அப்படின்னா அவங்களோட தூக்கம் வந்து சரியாக இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய குயிக் எனர்ஜிக்காக வந்து அவங்க நிறைய ஜங்க் ஃபுட் வந்து சாப்பிடக்கூடிய நேச்சர், அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த டைப் ஆஃப் பாடி வந்து இருக்கும். ஸோ இவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்து எக்ஸசைஸுமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து பண்ணுறாங்கனாலும் அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து வெயிட் குறையாது. இன்னும் சில நபர் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த உடம்புமே வந்து ஒரு வாட்டர் பேக் மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின்னு ட்ரையாக இருக்கும். அதே மாதிரி வந்து எனக்கு சாதம் சாப்பிட்டாதான் பசி வந்து கட்டுப்பாடாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தைராய்டு ரிலேட்டட் இஷ்யூ வந்து இருக்கலாம். ஸோ இந்த பீப்புளுக்கு வந்து நல்ல ப்ரோட்டீனோ ஃபேட்டோ கொடுத்தீங்கன்னா தான் அவங்களுக்கு வெயிட் வந்து குறையும், என்னதான் எக்ஸசைஸ் டயட் பண்ணாலுமே. இன்னும் சில நபர் பார்த்தீங்கன்னா நிறைய மேலுக்கு வந்து இருக்கும், வயிறு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுட்பாலை வந்து அங்கே ஒட்டி வச்ச மாதிரி வந்து இருக்கும். இவங்களில் நிறைய பேர் நைட்டில் தூங்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு லிவர் வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிருக்கும். ஸோ அப்படி இருக்க பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயிறு மட்டும் பெருசாக இருக்கும், உடம்பு எல்லாமே நார்மலாக இருக்கும். ஸோ அவங்க லேட் நைட்டில் வந்து பிரியாணி சாப்பிட்றது, லேட் நைட்டில் வந்து அவங்க நல்ல ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, ஸோ நைட் தூங்க மாட்டாங்க. இதுதான் அவங்களுடைய மெயினான ஒரு ரீசனாக வந்து இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்பெல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்களோ, ஒரு ஒரு ஆஃபீஸில் ஒரு ப்ராஜெக்ட் வருது, அந்த டைமில் மட்டும் ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் நிறையா இருக்கும். அந்த டைமில் வந்து அவங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மல் ஆவாங்க. ஸோ இவங்க வந்து அந்த ஒரு டைமிங்கில் மட்டும் அவங்களோட மென்டல் ஸ்ட்ரெஸ்னால ஒரு பிஞ்ச் ஈட்டிங் இருக்கும், அதனால் வெயிட் கெயின் வரும். ஸோ இது வந்து அந்த பேட்டர்னை பொறுத்து எப்படி வந்து வெயிட் கெயின் வருது, ஸோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கு எக்ஸசைஸ் எவ்வளோ கொடுக்கணும், டயட் எவ்வளோ பண்ணணும், அவங்க ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி மேனேஜ் பண்ணணும், இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாதான் வெயிட் லாஸ்ங்கிறது பாசிபிள்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்னால மோஸ்ட்லி வந்து உமன்ஸை தான் சொல்லுவாங்க, அவங்க தான் ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க எல்லாமே.
ஆமாம்,
ஆண்களுக்கு வந்து என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்?
ஆண்களுக்கும் 50% வந்து ஃபர்டிலிட்டியில் அவங்களுக்கு இஷ்யூ இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்கும் பொழுது நிறைய மேலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஸ்பெர்மோட மொட்டிலிட்டி வந்து கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்பெர்மோட உருவ அமைப்பில் நிறைய கம்மியாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனும் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அந்த மூவ்மெண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்க தொடர்ந்து உட்காந்துக்கிட்டே வேலை செய்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 8லேருந்து 10 மணி நேரம் உட்காந்துட்டே வேலை செய்கிறாங்க. ஸோ அப்போது நம்ம ஆக்சுவலி வந்து இந்த சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம் அபான வாயு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து உங்களுக்கு பிளாக் ஆகுது அப்படின்னா ஸோ அந்த விந்தணுக்களுடைய அசைவுத்தன்மை வந்து கம்மியாகும். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற ஃபுட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நமக்கு ஒரு கிழங்கு வகைகள், சிப்ஸ் வகைகள் இதெல்லாம் தான் நம்ம நிறைய சாப்பிட்றோம். இதுவும் ஒரு மந்த தன்மையை வந்து உண்டாக்குது அப்படின்னா அந்த விந்தணுக்களுடைய அசைவுத்தன்மையில வந்து பாதிப்பு உண்டாகும். அடுத்தது அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க, ஒருவேளை கூட ஸ்மோக்கிங்கோ ஆல்கஹாலோ வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டுலேருந்து உங்களால் ப்ரோட்டீனை ஃபேட்டை அப்சர்வ் பண்ண முடியாது. ஸோ அப்போது ஹெல்த்தியான ஸ்பெர்மும் வந்து உங்களுக்கு வராது. இதனால் கன்சீவ் ஆனாலும் அடிக்கடி அபார்ஷன் வந்து ஆகும். அண்ட் மோரோவர் நமக்கு இப்போ எக்ஸசைஸ் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ மேலுக்கும் இந்த விஷயங்கள்லாம் வந்து பாதிக்கப்படுது, அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடி வந்து இந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம்ங்கிறத செகண்டரியாக தான் பார்க்கும். நீங்கள் ரொம்ப பதட்டமாக இருக்கும் பொழுது வந்து நீங்கள் உங்களை க்ரூம் பண்ணிக்கிறதுல நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டீங்க. அதே மாதிரி தான் நம்ம பாடி. ஸோ நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே டெய்லி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் ஹார்ட்டு, லங்ஸு, பிரெயின் இதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். உங்களுடைய அந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காது. இப்போ ஒரு செடிக்கே நம்ம தண்ணியே ஊற்றாமல் இருக்கோம், வறண்டு போயிருக்குன்னா எடுத்த உடனே நம்ம தண்ணி விட்ட பிறகு உடனே வந்து அது பூ கொடுக்காது, இலை தான் கொடுக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம ஃபிசிக்கல் பாடியில் தான் வந்து அந்த சேஞ்சஸ் வரும். ஆனால் நமக்கு அந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். ஸோ ரீசெண்ட் டேஸில் நம்ம நிறைய அந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறோம். இன்டைஜஷன் இருக்கிறவங்களுக்கும் மேலுக்கு இன்ஃபர்டிலிட்டிக்கு இதெல்லாம் ஒரு முக்கியமான ரீசனாக இருக்குது.
இப்போ நிறைய பேர் வந்து கப்புள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த pregnancy க்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்களா மேம்? என்ன ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க மேம் உங்களுக்கு?
முதல்ல pregnancy க்கு வந்து இது நார்மல் ப்ராசஸ். எல்லா ஈவன் அனிமல்லேருந்து இது வரைக்கும் இது எல்லாமே வந்து இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு குழந்தை அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான தாம்பத்தியனோட ஒரு வெளிப்பாடாக தான் வந்து இருக்கணும். ஸோ அந்த ஒரு விஷயமே அவங்க ரெண்டு பேருக்கும் டைமிங்ஸ் வந்து ப்ராப்பராக செட் ஆகாது. அதே மாதிரி நிறைய நைட் டியூட்டி இருக்கக்கூடியது. ஏன்னா ஒரு ஃபீமேலை பொறுத்த வரைக்கும் அந்த கருமுட்டை வெளியாகுது அப்படின்னா அது ஒரு 14th டே வெளியாகுதுன்னா அடுத்து ஒரு அரை நாள் தான் வந்து அது கருத்தரிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதே ஒரு மேலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேலோட ஸ்பெர்ம் வந்து ஃபீமேலோட பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 72 ஹவர்ஸ் வரைக்கும் ஃபர்டைலாக வந்து இருக்கும். இந்த ஒரு அரை நாளுக்குள்ள ஒரு மேலும் ஃபீமேலும் வந்து ஒரு மனது ஒன்றி போய் இருந்தாங்கன்னா தான் அவங்களுக்கு வந்து கருத்தரிக்கும். இது வந்து ஒரு நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இன்னைக்கு நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால ஒரு ஃபீமேலுக்கு ஓவுலேஷன் நடக்குது அப்படிங்கிறதே வந்து நம்ம பெரும்பாலும் அந்த இடத்துல வந்து சொல்ல முடியல. மேல் பக்கத்தில் இருந்தால் தான் அதை வந்து உணர முடியும். ஸோ இந்த ஒரு விஷயம் எல்லாமே வந்து அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாக்கிங் போகிறதோ, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை வந்து செய்கிறதோ, வேலையை பகிர்ந்துக்கிறதோ, இதெல்லாமே அவங்களுக்குள்ள வந்து ஒரு இணக்கத்தை வந்து கொடுக்கும். இதை தான் வந்து அவங்க உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ரெண்டு பேருக்குமான ஒரு டைம் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா நம்ம ரீசன்ட் டேஸில் இதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளமாக பார்க்குறோம். ஸோ நீங்கள் எல்லா ரிப்போர்ட்ஸும் எடுத்து பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்கும். ஆனாலும் குழந்தை இல்லை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ப்ராப்பரான ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு ஃபிசிக்கலான ஒரு ஹெல்த்துக்கும் மென்டல் ஹெல்த்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நார்மலாகவே வந்து கன்சீவ் ஆகிடும்.
சில பேர் வந்து ரொம்ப நாள் வந்து குழந்தைக்காக வெயிட் பண்ணுவாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அவங்களுக்கு எதுவுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது, அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்களே மேம். அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கெல்லாம் என்ன நடக்கும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம நிறைய அந்த மாதிரி பார்த்துருக்கோம். அதாவது ஆரம்பத்தில் ஃபீமேலுக்கு ஒரு சின்ன PCOS தொந்தரவு இருந்திருக்கும். ஸோ அதுக்காக வந்து நம்ம ட்ரில்லிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதுக்கான ஹார்மோன் மெடிசன்ஸ் கொடுக்குறது. டோட்டலாக அவங்களுக்குள்ள மைண்ட் செட்டப் என்ன ஆகிடும் அப்படின்னா, இது வந்து ஒரு பெயின்ஃபுல்லான ப்ராசஸ். எப்படி ஒரு சர்ஜரியை நம்ம ஒரு மைண்டில் ஒருத்தருக்கு சர்ஜரின்னு சொன்னோன்னா எந்த அளவுக்கு நம்ம மைண்டு வந்து அப்செட் ஆகும். எவ்ரி மந்த் இந்த மாதிரியான ஒரு ப்ராசஸில் அவங்க கோ த்ரூ பண்ணும்போது நம்ம அவங்கக்கிட்ட சொல்லுவோம், நீங்கள் வந்து ஆரோக்கியமான ஒரு தாம்பத்தியத்தில் இருக்கணும், அதனோட தொடர்ச்சியாக தான் உங்களுக்கு குழந்தை வரணும்னு சொன்னேன். இல்லை மேடம், இது வந்து இந்த டேட்டில் இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க, இது எவ்வளோ தூரம் எனக்கு ஒரு பெயின்ஃபுல்லாக இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கே வந்து இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு மெக்கானிக்கலாக வந்து நடக்குது. ஸோ என்னதான் நீங்கள் வந்து அதுக்கான ஹார்மோன்ஸ்க்கான மெடிசன்ஸோ இல்லை வந்து அந்த ஐஒய் ப்ரொசீஜர்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து பண்ணினாலும் கூட அவங்களுக்கு அது வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நபர்களை முதல்ல ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ நீங்கள் உங்கள் லைஃப்பை முதல்ல வந்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு ஃபீமேலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த மாதவிடாய் வரக்கூடிய காலத்தில் கல்யாண முருங்கையோட இலைச்சாறு வந்து நம்ம கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க கர்ப்பப்பை வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறமா ரெகுலராக காலையில் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாக்கிங் போங்க. ஸோ அப்போது என்றைக்கு அந்த ஓவுலேஷன் நடக்கும் அப்படிங்கிற ஒரு இன்டிமெசி வந்து அவங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் இயற்கையான முறையிலே அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ நார்மலாகவே நடந்துடும். அதை வந்து நீங்கள் ஒரு ஒரு வருஷம் ட்ரை பண்ணிட்டு தான் அடுத்த விஷயத்துக்கே நீங்கள் போகணும். நீங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே உங்கள் மைண்டில் வந்து ஒரு மெக்கானிக்கலான பிளாக் வந்து உங்களுக்கு வந்துடும். நாளடைவில் வந்து இதுக்கு வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ சிம்பிளான சில விஷயங்கள் தான். ஸோ நல்ல உணவுகள். ஸோ உணவை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் வந்து குழந்தையின்மை சம்மந்தமான பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு காயக்கற்பம் வந்து நம்ம சொல்லுவோம். காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய். ஸோ இதை வந்து ஆண் பெண் இருவருமே ஃபாலோ பண்ணலாம். அப்போ தான் வந்து குவாலிட்டியான எக்கு, குவாலிட்டியான ஸ்பாம் வந்து வரும். ஸோ காலையில் துருவின இஞ்சி நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் தேனோட கலந்து வந்து சாப்பிடலாம். நல்லா மென்று சாப்பிட்டு அதுக்கப்புறம் உங்கள் காலை உணவை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மதியானம் ஒரு அரை டீஸ்பூன் சுக்கு பொடி நீங்கள் சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். நைட்டில் ஒரு அரை டீஸ்பூன் கடுக்காய், இதை வந்து நீங்கள் தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு ஒரு 4-5 சொட்டு உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய்.
ஸோ இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நம்மளுடைய செல்ஸ் வந்து மெச்சூர் ஆகக்கூடிய தன்மை வந்து ஓரளவுக்கு குறைஞ்சு நமக்கு நல்ல ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான தாம்பத்தியத்தில் இருந்தீங்க அப்படின்னாலே ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எனக்கு சக்ஸஸ் ஆகலைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இயற்கையான முறையில் நிறைய பேருக்கு இந்த மாதிரி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்கு.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் யாரும் சொல்ல மாட்டுறாங்க. எடுத்தோடனே ட்ரீட்மெண்ட் பார்க்கலாமா அந்த மாதிரி தான் நிறைய ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க இல்லையா?
ஆமாம், ஏன்னா நமக்கு இது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்னே நம்ம மறந்துடும்.
ம்
இதுதான் நம்மளுடைய இன்றைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா எல்லா இடத்துலையும் ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுதே நீங்கள் 30 வயதுக்கு மேலே தான் இன்றைக்கி நம்ம திருமணம் பெரும்பாலும் நடக்குது. அப்போ ஆமாம், லேட் மேரேஜ் தான்.
ம் எல்லாருக்கும் லேட் மேரேஜ்.
நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த டைமுக்குள்ளே நான் வந்து குழந்தை பெற்றுட்டு அதுக்கப்புறம் என்னோட ப்ரொஃபஷனை நான் பார்க்கணும். எல்லாத்துக்குமே நம்ம ஒரு டைம் பீரியட் வச்சுருக்கோம். இப்போது இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு டாஸ்க் மாதிரி ஆயிடுது. இது ஒரு இயற்கைங்கிறத மறந்து நம்ம ஒரு டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அப்போ தான் எனக்கு 1 இயர்க்குள்ளே நடக்கலை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் எத்தனை முறை ஆரோக்கியமான தாம்பத்தியத்தில் இருந்தீங்க? நான் சொன்ன மாதிரி அந்த பெண்ணுக்கு அந்த கருமுட்டை வெளியாகும் பொழுது நீங்கள் கரெக்டான ஒரு உறவில் இருந்தீங்களா அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு சந்தேகம்தான். ஸோ இதெல்லாம் எதுவுமே நடக்காமல் டைரெக்டாக நீங்கள் வந்து ஒரு ப்ராசஸ்க்கு வந்து போகும்போது ஆல்ரெடி இது வந்து ஒரு மனது ஒத்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுலேயே வந்து நீங்கள் எல்லாமே ஒருத்தர் சொல்லி தான் நடக்கணும் அப்படிங்கும் பொழுதே அங்கே அந்த ப்ராசஸ் நிறைய நமக்கே வந்து ஒவ்வொரு விஷயமே நம்ம உடம்பு ரொம்ப வந்து இன்டெலிஜென்ட்டாக பிஹேவ் பண்ணும். ஸோ நம்ம உடம்புல இது ஒரு கட்டாயம் அப்படின்னு சொல்லும் போதே ஸ்பெர்மோட மொட்டிலிட்டி இதுலேருந்து கருமுட்டை வந்து ஆரோக்கியமாக வெளியாகுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் பாதிக்கப்படும். ஸோ இதை இயற்கையான முறையில் ஒரு நல்ல சந்தோஷமான மனநிலையில் நம்ம இருந்தோம் அப்படின்னாலே ஈஸியாக கருத்தரிச்சிடும்.
இப்போ நிறைய பெண்களுக்கு வந்து இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அது ஒரு பிரச்சனையாக இருக்குல்ல மேம், அது எதனால் வருது மேம்?
இப்போது டீனேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரைக்கும் உனக்கு pcod இருக்கா, எனக்கும் pcod இருக்குது, ரொம்ப காமனான ஒரு விஷயமா போயிடுச்சு. ஏன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் தான் அதோட முக்கியமான சிம்டம். கூட வந்து உடம்பு வெயிட்டும் கொஞ்சம் வந்து போடும். பட் இது எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு மேரேஜுக்கு அப்புறமா இதை பற்றி பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு. ஆனால் இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படிங்கிறது அவங்களோட லைஃப் ஆம்பிஷனே வந்து குலைக்கும். நிறைய பேருக்கு அந்த கான்ஃபிடென்ஸே இல்லாமல் போகும். ஒரு சின்ன குழந்தையிலேருந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நான் வளர்ந்த பிறகு பெரிய பெரிய விஷயங்களை வந்து நான் சாதிப்பேன் அப்படிங்கிற ஒரு கனவுகளோடு வருவாங்க. பட் இன்னைக்கு நம்ம தொடர்ந்து இப்போ ஸ்கூல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா 10 மணி நேரம் உட்காந்து படிக்கிறாங்க. ஒரு 10th 12th அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லா நேரமும் வந்து படிச்சுட்டே தான் இருக்கும். ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எதுவுமே கிடையாது. அதுவும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவும் இருக்காங்க. நிறைய காம்படிஷன்ஸ் வந்து. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க உடம்புல இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆகுது. இதனால் ரொம்ப சீக்கிரமாக இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படிங்கிறது வருது. பட் இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸோட அவங்களுக்கு ஒரு பேசிக்கான மனநிலை இருக்கும், இன்செக்யூரிட்டி ஃபீலிங். ஸோ நிறைய ஃபீமேலுக்கு இந்த இன்செக்யூரிட்டி ஃபீலிங் இருக்கிறது தான் நாளடைவில் இர்ரெகுலர் பீரியட்ஸாக மாறுது. ஸோ நீங்கள் என்ன தான் வந்து அவங்களுக்கு ஒரு ஹார்மோன் மெடிசன்ஸ் கொடுத்தாலும் கூட அவங்களோட கான்ஃபிடென்ஸை மீட்டு கொண்டு வந்தீங்க அப்படின்னா தான் அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸுங்கிறது சரியாகும். ஸோ ஒரு சின்ன வயதில் நிறைய கனவுகளோட வரக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஒரு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வருது, ஒரு pcod இருக்குது, இதனால் நிறைய மென்டல் சேஞ்சஸ் வருது அப்படின்னா அவங்க கான்ஃபிடென்ட்டே போயிடும். எனக்கு இவ்வளோ தான் முடியும், எனக்கு வந்து உடம்பும் வெயிட்டு போடுது, நிறைய பிம்பிள்ஸ் வருது, கான்ஃபிடென்ட் குறையுது, எனக்கு நிறைய மறதி வருது, இதனால் வந்து எனக்கு இந்த பிசிஓடியிலேருந்தே மீண்டு வர முடியாது, ஸோ எனக்கு இவ்வளோ தான் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளேயே அவங்கள வந்து சுருக்கிப்பாங்க. ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படிங்கிறது வெறும் ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் கிடையாது, மென்டலாகவும் அவங்க நிறைய ஒரு சேலஞ்சஸை வந்து சந்திப்பாங்க. ஸோ சாதாரணமாக ஒரு பெண் அப்படிங்கிறவங்க வந்து அவங்களோட லைஃப்பை ரொம்ப சுருக்கிக்கிறதுக்கும் இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸுங்கிறது ஒரு காரணமாக இருக்குது. ஸோ ஆரம்பத்திலே அதை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கான ஃபுட் எப்படி இருக்கணும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வந்து 800 கலோரிஸ் பக்கம் இருக்குது. ரொம்ப ஈஸியாக ஒரு குழந்தை வந்து 2 கேக் சாப்பிட்ரும். அப்போது ஒரு நாளைக்கு நமக்கு வந்து 2000 கலோரிஸ் வந்து அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாகவே நமக்கு கிடைச்சிருது. ஸோ அப்போ அந்த எக்ஸஸ் கலோரிஸ்லாம் எங்கே போகுது அப்படின்னா இந்த மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகி அதுதான் வந்து உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸாக வந்து மாறுது. ஸோ இந்த ஒரு அவேர்னஸ் வேணும், என்னென்ன ஃபுட் வந்து நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், யோகாவோ இல்லை வந்து ஏதாவது ஒரு ஸ்கூல்லேயே நிறைய நமக்கு அந்த ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு டைமிங்ஸ் கொடுக்கணும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் நம்ம கொடுத்தா தான் அவங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு பாடியே வந்து இருக்கும். ஸோ அப்போ அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸோ இல்லை இர்ரெகுலர் பீரியட்ஸோ வந்து வராது. ஏன்னா அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படிங்கிறது டீனேஜில் பிசிஓடியாக இருக்கும், ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் வந்து இன்ஃபர்டிலிட்டியாக மாறும், 40 இயர்ஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூவாக மாறும். அதை தொடர்ந்து அவங்க கூட வந்துட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம டீனேஜில் இருக்கிறவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் பற்றி பேசுகிறோம். இதுவே ஒரு 40 இயர்ஸ்க்கு மேலே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து மெனோபாஸுக்கு முன்னாடி இருக்க ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க. ஒரு நாள் வந்து எனக்கு தலைவலிக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போவாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு இடுப்பு வலி இருக்குது, கழுத்து வலி இருக்குது, ஏதோ ஒரு வலி இருந்துகிட்டே இருக்குன்னு டாக்டர்கிட்ட போவாங்க. சில நாள் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது டாக்டர், எனக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மறந்துது, கிச்சனுக்கு போகிறேன், எதுக்காக போனேன்னு தெரியல, ஃப்ரிட்ஜை திறக்கிறேன், எதனால் திறக்கிறேன்னு தெரியல, எனக்கு ஞாபக மருதி நிறையா இருக்குது, வீட்டில் யாராவது சின்னதாக ஒரு பிரச்சனை பண்ணால் கூட நான் அதிகமாக வந்து கத்துறேன், இதுக்கு முன்னாடிலாம் நான் இவ்வளோலாம் கத்த மாட்டேன், எனக்கு இப்போ மூட் ஸ்விங்ஸ் நிறையா இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இது எல்லாமே தனித்தனியான ஒரு விஷயம் கிடையாது. இப்போ உடம்புல ஒரு வலி இருக்குன்னா அது ஆர்த்தோ ரிலேட்டடான இஷ்யூ, அதே மாதிரி வயிறில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா வந்து அது கேஸ்ட்ரோ ரிலேட்டடான இஷ்யூ, அப்படி இல்லை. இந்த மெனோபாஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்டேஜில் ஒரு 40 இயர்ஸ்க்கு மேலே பெண்களோட உடம்புல ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து கம்மியாகும். அப்படி கம்மி ஆகும்போதே பிரெயினுக்கு தேவையான அந்த குளுக்கோஸ் வந்து ப்ராப்பராக கிடைக்காது. ஸோ அப்படி கிடைக்கல அப்படின்னாலே அவங்க ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க.
மறதி அதிகமாக இருக்குது டாக்டர்.
இதெல்லாம் ஒரு சிம்டம்ஸ் மாதிரி.
இது எல்லாமே ஒரு சிம்டம்ஸ் தான். ஸோ அவங்களுக்கு இந்த பிரெயினுக்கு தேவையான குளுக்கோஸ் கிடைக்கல அப்படின்னாலே வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க நிறைய விஷயங்கள்ல. எதுக்காக வந்தேன், என்ன பண்ணேன், இப்படி வீட்டில் இருக்கிறவங்களும் திருப்பி திருப்பி நீ வந்து இதெல்லாம் தப்பாக பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் இரிட்டேட் ஆகிடுவாங்க. ஸோ இது வந்து யூஸ்வலாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதே மாதிரி அந்த டைமில் அவங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் குறையுது அப்படின்னா நம்ம பிரெயினில் இருக்கக்கூடிய இந்த ஹிப்போகாம்பஸ் அப்படிங்கிறது நமக்கு எமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணும். சின்ன விஷயத்துக்கெல்லாம் நிறைய சத்தம் போட ஆரம்பிப்பாங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 இயர்ஸ்க்கு மேலே வீட்லேயும் ஒரு டீனேஜில் ஒரு பசங்க இருப்பாங்க, அம்மா அப்பா வந்து ரொம்ப எல்டராக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரையும் மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு 40 இயர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு லேடி அப்படின்னா வந்து அவங்களுக்கு இந்த ஒரு மத்தளம்னு சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டு பக்கமும் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு எல்லாமே பிரச்சனையாக தான் தெரியும்.
ரொம்ப ப்ரெஷர் இருக்கும்.
ஆனால் என்னென்னா அவங்க ரொம்ப டிப்ரெஸ் ஆகிடுவாங்க. இதையெல்லாம் நான் ஏன் இப்படி பண்ணுறேன், இதுக்கு முன்னால் நான் இப்படி இருக்க மாட்டேனே, இதெல்லாம் நான் தாங்கி பண்ணுவேனே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க ஹார்மோன்ஸ் தான் அந்த பிரச்சனையை பண்ணுது. ஸோ இந்த ஹார்மோன்ஸை வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அவங்களும் வந்து ஈஸியாக இதுலேருந்து வெளியே வந்து அவங்களோட ஃபேமிலிக்கும் சப்போர்ட்டாக இருக்கலாம். ஒருவேளை வந்து அவங்க ஒரு ப்ரொஃபஷனல் லைஃப்பில் இருக்காங்கன்னா அவங்களோட கேரியரையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். பட் ஒரு 40 இயர்ஸ்க்கு மேலே நம்ம இதெல்லாம் இருக்குது அப்படின்னா ஒரு நைட்டில் வந்து அடிக்கடி வேர்த்து கொட்டுது, உடம்பு ரொம்ப ஹீட்டான மாதிரி இருக்குது, டைஜஷன் வந்து சரியாக இல்லை, அதே மாதிரி நிறைய மறதி இருக்குது, பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி வந்து நான் அதிகமாக கோபப்படுறேன், ஸோ இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் மெனோபாஸ் பக்கம் வந்துட்டீங்க. இதுக்கப்புறம் இவ்வளோ நாள் உங்கள் உடம்பு நீங்கள் பண்ண எல்லா விஷயத்தையும் தாங்கி வரும். ஆனால் இனி 40 வயசுக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் உடம்ப பார்த்துக்கணும். ஸோ அப்போ ஈஸ்ட்ரோஜன் கம்மியாகுதா, ஒரு எள்ளு வந்து வறுத்து பொடி பண்ணி சாப்பிட்லாம், ஃப்ளாக் சீட்ஸ் வந்து வறுத்து பொடி பண்ணி சாப்பிட்லாம். ஏன்னா இதுலலாம் ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் இருக்குது. அதே மாதிரி அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா மீன் சாப்பிட்லாம், அந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நட்ஸ் வகைகள் எல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கலாம். ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணிக்கலாம். ரெகுலராக ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸோடு சேர்ந்து ஒரு யோகா வந்து ஃபாலோ பண்ணலாம், ஒரு சூரிய நமஸ்காரம் ஃபாலோ பண்ணலாம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே ரொம்ப ஈஸியாக இந்த பிரச்சனைகள் சரியாயிடும். பட் இது நமக்கு நடக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அந்த அவேர்னஸ் வந்து வேணும்.
அதே மாதிரி இப்போ ஃபுட்டை பற்றி நீங்கள் இதெல்லாம் சொல்லியிருந்தீங்களா மேம்? இப்போது ஒரு குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க என்னென்ன மாதிரி விஷயங்கள் சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது, மெயிலாக இருக்கட்டும் ஃபீமேலாக இருக்கட்டும், அந்த விஷயத்த சொல்லுங்கள்.
ஸோ குழந்தைக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் வந்து மசாலா ஐட்டங்கள், அதே மாதிரி வந்து நீங்கள் நிறைய கலர்ஃபுல்லான சில ஐட்டம்ஸ்லாம் இருக்கலாம், அதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. வீட்டிலே மசாலா தயாரித்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா பெரும்பாலும் அங்கேருந்து தான் வந்து பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அடுத்தது நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கில் சூடான பொருட்கள் வச்சு சாப்பிட்றது. ஏன்னா இதுவும் வந்து உங்கள் உடம்புல ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனை வரும். இப்போ நிறைய நம்ம வந்து ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாமே பிளாஸ்டிக்கில் சூடாக வச்சு தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி விஷயங்களை ஓரளவுக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி பிளாஸ்டிக் கவர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழம்பெல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டைப் ஆஃப் ஃப்ரூட்ஸும் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமான இனிப்பு இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
அதே மாதிரி நிறைய காய்கறிகள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், இது வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். ஃபீமேலாக இருக்கும்போது நீங்கள் ஃப்ளாக் சீட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நட்ஸ் வகைகள் வந்து யூஸ் பண்ணலாம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக வால்நட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அது வந்து பிளட் சர்க்குலேஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனுக்கும் அது வந்து நல்லாயிருக்கும். ஒருவேளை ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம் ஏதாவது இருக்குது, இப்போ விந்தணுக்களுடைய எண்ணிக்கையிலையோ இல்லை அசைவுத்தன்மையிலையோ ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ரெகுலராக மோஷன் போகிற மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு நல்லா நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள்லாம் எடுத்துட்டு ஒரு மருத்துவரோட ஆலோசனையோட அமுக்ரா சூர்ணம் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஓரிதழ் தாமரை சூர்ணம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பூனைக்காளி விதை சூர்ணம். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு மருத்துவரோட ஆலோசனையோட வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஃபீமேலாக இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து கலர்ச்சிக்காய் மிளகு வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த பீரியட்ஸ் வரக்கூடிய நாட்களில் வந்து கல்யாண முருங்கையோட சாறு வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இயற்கையாகவே வந்து கருத்தரிச்சிடும். ஸோ உணவுப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பழங்கள், காய்கறி, கீரைகள் நிறைய எடுத்துட்டு நட்ஸ் வகைகள் வந்து நிறைய எடுத்துக்கலாம். ஜங்க் ஃபுட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது.
இப்போ நீங்கள் பேசுனதில், உங்ககிட்ட பேசுனதில் என்ன தெரிஞ்சிச்சுன்னா, ஸ்ட்ரெஸ்ஸு தான் ஒரு காரணம், எல்லாத்துக்குமே ஒரு காரணமாக வருது இல்லையா மேம்?
இப்போ ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இன்றைக்கி லைஃப் கிடையாது. ஆனால் அதை எஃபெக்டிவாக மேனேஜ் பண்ணுறதுக்கு நிறைய வந்து முறைகள் இருக்குது. ஸோ அந்த முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஸோ இந்த காலகட்டத்திலேயே நம்ம ஆரோக்கியமாக வாழலாம்.
நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.